ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம் தேட்ரு வச்சுக்கின்னு முக்கால் மணி நேரம் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறாரு.
ரவுண்ட் எங்க காணோம்?
இதே நம்ம வேலை விட்டா செய்வாரா? செய்யவே மாட்டார். முக்கால் மணி நேரம் இந்த ஹோம் தேட்டருக்கு அவர் ஃபோனில் கனெக்ட் ஆகலைன்ட்டு பொண்டாட்டியை ஃபிட் பண்ணுற மாரி ஃபிட் பண்ணுறாரு ஃபிட் பண்ணுறாரு ஃபிட் பண்ணுறாரு. செட்டிங்ஸ் மாறிடுச்சா?
தெரில, அது கனெக்டே ஆகல.
ஆ, இப்போ கனெக்ட் ஆயிடுச்சா?
பண்ணிட்டேன்.
இப்போ கனெக்ட் ஆயிடுச்சா? பாட்டு கேட்டுன்னு இருக்கிறாரு, இப்போ போட்டார். ஸோ அந்த பாட்டு நம்ம இதில் போட்டோம்னாக்கா காப்பிரைட் வந்துடும் கண்டிப்பாக. அதனால் வந்து கேட்கட்டும், கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும், சரிங்களா? நம்ம இப்போ சமையல் செஞ்சிட்ருக்குறோம். வந்து சாப்பாடு செஞ்சிட்டேன், குழம்பு வந்து செஞ்சிட்ருக்கிறேன். நான் செஞ்சுட்டு பார்க்குறேன் உங்களுக்கு. ஓகே, நம்ம சமையல் செஞ்சு வீவாலாம் சாப்பிட்டாரு. நான் தான் இன்னும் சாப்பிடல. ஏன்னா அவர் நல்லா குமுக்கு குமுக்குன்னு பாட்டு போட்டுன்னு கேட்டுன்னு அவர் நல்லா என்னது இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் தக்காளி சட்னி வச்சு நல்லா ச ஒரு புடி புடி பிடிச்சிட்டு உக்காந்துக்கிறாரு சார். ஆனால் என்னால் தான் சாப்பிட முடியல. ஏன்னா அதை பார்த்து பார்த்து செஞ்சுட்டு எனக்கு சாப்பிட பிடிக்கல. நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிட்டு தான் முடியாமல் உட்காந்துருக்கேன்.
பாட்டு ஒன்று கூட நல்லா பாட்டாக போடல. எல்லாம் அந்த எப் என்ன மாரி பாட்டு போட்ட நீயே சொல்லு.
வெறித்தனமான பாட்டு.
அந்த மாரி பாட்டு போட்டான். நானே வெளியில் போய் உக்காந்துட்டேன். ஏதோ ஒரு லவ் சாங்கு அந்த மாரி எதனா போட்டால் தானே யா சொல்லுனா சொல்லுவாங்கல்ல, எதோ ஏதோ கோவத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த பாட்டு மேலே காமிக்கிற மாரி அந்த பாட்டு போட்டுன்னு இருந்தார். எனக்கு அந்த மாரிலாம் போட்டால் பிடிக்காது. சரி பரவாயில்ல, அவர் கோவம் வந்து அந்த பாட்டில் காமிச்சின்னு இவ்வளோ நேரம் உக்காந்தாரு. அதெல்லாம் சில டைம் வரும் போவோம் தான். அதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து சட்டை பண்ணக்கூடாது. நான் அதுதான் சொல்கிறேன். நானே எவ்வளோ பெரிய கோவக்காரி தெரியுமா? நான் கோவம் வந்துச்சுன்னா பத்திரகாளியாயிருவேன், யார் இருந்தாலும் பார்க்க மாட்டேன். அப்படிப்பட்டவ நான். சரி ஓரளவுக்கு திருந்தி இருக்கிறேன், கோவமே படக்கூடாதுன்னு. அப்போ கூட சில பேர் பார்த்தீங்கன்னா என்னை ஏற்றி விட்றாங்க கோவத்தை. என்ன ஆ
ஆமாம் ஆமாம்.
அந்த மாரி டைமில் நான் என்ன பண்ணோம், இருக்க முடியலன்றதுனால வந்து சில டைம் கம்முன்னு இருப்பேன், சில டைம் பத்திரகாளியாக மாறிடுவேன். சரி ஓகே மக்களே, நம்ம போயிட்டு இப்போது நான் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு உங்களை பார்க்குறேன். சாப்பாடே நான் இப்போ தான் மக்களை சாப்பிட்றேன். வாங்க சாப்பிட்லாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் குழம்பு இல்லை, தக்காளி சட்னின்றதுனால சாப்பிட்லாமா வானாமா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துனே இந்த பிடிக்கவே மாட்டேன் இந்த சாப்பிட்றதுக்கு. அவர் சாப்பிட்ருவாரு, உணவு வந்தால் போதும், எனக்கு இறங்க மாட்டேங்குது சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிடலாம். நாங்கள் என்னத்துக்கு தட்டினே இருக்கிற பைத்தியமா நீ?
பைத்தியம் பிடிச்சிட்டுக்குது பழகுது. அவர் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பிட்டார் வீவா. ஸோ என்னோடய வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போது நான் ஃப்ரெஷ்ஷாயும் வந்துட்டேன். ரெடி ஆக வேண்டியது வேலை தான் இனிமேல்ட்டு. ஸோ ரெடி ஆகிட்டு நம்ம வீட்டில் உட்கார முடியாத சின்ன ஒரு பக்கத்தில் ஒரு வேலை இருக்குது. நான் தான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, வீடு பார்க்கறதுக்காக சுற்றிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை இருக்குது. இப்போ போயிட்டு நம்ம ஒரு வீடு வந்து புரோக்கர் சொல்லிட்டார், அந்த வீடு போய் பார்க்கணும். இப்போது அந்த வீடு பார்க்க வேண்டியது வேலை இருக்குது. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டால் நான் மேலே வரணும். ஸோ இன்னும் இன்னும் என் சேனல் மேலே கொண்டு வரணும்னா அது உங்களால் மட்டும்தான், உங்கள் சப்போர்ட்டால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக என் சேனலை நீங்கள் ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய அத்தனை சப்ஸ்கிரைபருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனல் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாய் பாய் மக்களே.